வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing 7.5 channel. உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் வேணும்னா கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் 7.5 சேனல் யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் வேணும்னா கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
நீங்கள் பாருங்கள், 5/8/2025க்கான டியர் லாட்ரிக்கான கெஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 4/8/2025க்கான டியர் லாட்ரிக்கான கெஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளைக்கு கெஸிங்கை பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. அப்போ தான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா Guessing குரூப் இருக்குன்பா. Guessing குரூப் பார்த்தீங்கன்னா telegram சேனலில் இருக்குது. telegram channel link பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வேணுன்றவங்க telegram சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வந்து மெயின் சேனல் லிங்க். உங்களுக்கு Guessing குரூப் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து 300 ரூபா கட்டுற மாதிரி இருக்குன்பா. 300 ரூபா கட்டினீங்க அப்படின்னா 4 ஷோக்கும் சேர்த்து 30 நாளைக்கு வந்து கெஸிங் கிடைக்கும். வேணுன்றவங்க இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க telegram சேனலில் மெயின் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிட்டு எனக்கு ப்ரைவேட்டாக வந்து சேட் பண்ணுங்கள். இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 854. இந்த 854க்கு பார்த்தீங்கன்னா 8 4 கிடச்சிருக்கு. ஆனால் போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்ததுனால நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா 4 8 அப்படின்ற மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம். இதை 8 4ன்னு கொடுத்துருந்தோம்னா நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கும். ஜஸ்ட் மிஸ் ஆகிருக்கு. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருந்திருக்கு, மிஸ் ஆகிருக்கு. பாக்ஸில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த 4 8 3 அப்படின்ற ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்கோம். 5ஆம் நம்பர் ட்ரிக்கில் கிடைக்கல. கிடச்சிருந்தது அப்படின்னா ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றி கிடச்சிருக்கும். ஜஸ்ட் மிஸ் ஆயிருக்கு. இந்த 4 8 அப்படின்றது ஏசி வந்து கனெக்ட் ஆகி ஜஸ்ட் மிஸ் ஆயிருக்குன்பா. ஆல் போர்டு வந்து ஜஸ்ட் மிஸ் ஆயிருக்கு. ஆல் போர்டுலேருந்து ஒரு நம்பர் உள்ளே வந்திருந்தது அப்படின்னா நம்மளுக்கு ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றி கிடச்சிருக்கும். 5ஆம் நம்பருக்கு பதிலாக 3ஆம் நம்பர் உள்ளே வந்திருந்தது அப்படின்னா நம்மளுக்கு ஃபுல் பாக்ஸ் வெற்றியும் கிடச்சிருக்கும், ஆல் போர்டும் வெற்றி கிடச்சிருக்கும், நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கும். ஜஸ்ட் மிஸ் ஆயிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா 3 7 6. இந்த 3 7 6க்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 7ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா கரெக்டாக போர்டு போகிற வெற்றி கிடச்சிருக்கு. நம்மளுக்கு 7 6லேருந்து ஒரு நம்பர் வரும் அப்படின்ற மாதிரி நம்ம எதிர்பார்த்தோம். அது பார்த்தீங்கன்னா 2 நம்பர் உள்ளே வந்ததுனால நம்மளுக்கு அதை வந்து சேர்த்து கொடுக்காம விட்டுருக்கோம், பிரித்து பிரித்து கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா 7 6 இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 2 நம்பருமே உள்ள இருக்க வந்து ஆல் போர்டில் நம்மளுக்கு 6 மணிக்கு நல்ல ஒரு அற்புதமான வெற்றியை கொடுத்துருக்குன்பா. 6 மணிக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நல்ல ஒரு 7 6 அப்படின்றது மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். அதில் வந்து நம்மளுக்கு ஆல் போர்டு நல்ல ஒரு அற்புதமான வெற்றியை கொடுத்துருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா 8 மணி 2 9 1. இந்த 2 9 1க்கு பார்த்தீங்கன்னா 9 1 நம்மளுக்கு 9ஆம் நம்பர் பி போர்ட்லேயும் சி போர்டில் 1ஆம் நம்பரும் கரெக்டாக போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் 2 செட்டில் பார்த்தீங்கன்னா 9 1 அப்படின்றது பிசி நம்ம ஒரு செட்டு கொடுத்துருக்கோம். நம்மளுக்கு அதுவும் பார்த்தீங்கன்னா பாஸ் ஆகிருக்கு. 2ஆம் நம்பர் ட்ரிக்கில் கிடைக்கல. ஸ்ட்ராங்காக பார்த்தீங்கன்னா 8 9 1 அப்படின்ற பாக்ஸ் கொடுத்துருக்கோம். இதில் 4 9 1 8 9 1 அப்படின்றது நம்மளுக்கு கனெக்ட் ஆகிருக்கு. ஸ்ட்ராங்காகவும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 9 1 பிசி வந்து கனெக்ட் ஆகிருக்கு. பிசி வந்து கனெக்ட் ஆகி ஜஸ்ட் மிஸ் ஆகிருக்கு. ஆல் போர்டுலேருந்து நம்மளுக்கு ஒரு நம்பர் உள்ளே வரும் அப்படின்ற மாதிரி நம்ம எதிர்பார்த்தோம். ஏன்னா நம்மளுக்கு நேற்று கிடைச்ச வெற்றி கிடைச்சா அதே நம்பர், அதாவது ட்ரிக்ஸ் நம்ம எடுத்திருந்தோம். அதில் நம்ம ஸ்ட்ராங்காக கிடச்சிருந்தா அதனால் வந்து நம்ம கொடுத்துருந்தோம். கரெக்டாக அதுதான் மிஸ் ஆகிருக்கு. மற்றபடி பார்த்திங்கன்னா அடுத்த நம்பர் வந்து நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. சரி ஓகே, நம்மளுக்கு இருந்தாலும் இன்னும் நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. பார்க்கலாம் நண்பா, நாளைக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் 8 மணியை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு அற்புதமான வெற்றி கிடச்சிருக்கு. பி போர்டும் சி போர்டும் கரெக்டாக போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. ரெண்டு செட்டில் ஒரு செட்டு வந்து வெற்றி கிடச்சிருக்கு. பாக்ஸு ஜஸ்ட்டில் மிஸ் ஆயிருக்கு. சரி ஓகே, அடுத்து பாருங்கள் 5/8/2025க்கான டியர் லாட்டரிக்கான கெஸ்ஸிங் நம்பர் பாருங்கள். 1 மணிக்கான கெஸ்ஸிங் நம்பர் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 31, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 58, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 04. ஏபிபிசி ஏசிக்கான கெஸ்ஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. அதில் பாருங்கள் 38 30 34 18 10 14. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 38 34. பாக்ஸ் நம்பர் கெஸ்ஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 350 354 380 384 150 184. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 384 150. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 30 30லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற ஆல் போர்டை ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 6 மணி. 6 மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 12, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 80, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 59. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸ்ஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. அதில் பாருங்கள் 28 20 25 29 89 09. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 25 29. பாக்ஸ் நம்பர் கெஸ்ஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 185 189 105 109 285 209. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 285 209. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 59 59லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங் தோன்ற ஆல் போர்டை ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 8 மணி. 8 மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 31, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 56, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 89. ஏபிபி சிஎஸ்சிக்கான கெஸ்ஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. அதில் பாருங்கள் 15 16 18 19 58 59. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 58 59. பாக்ஸ் நம்பர் கெஸ்ஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 358 359 368 369 158 169. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 158 369. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டு பொறுத்த வரைக்கும் 89 89லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற ஆல் போர்டை ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு டபுள்ஸில் 3 சோகம் சேர்த்து டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா 3 3 5 5 9 9 8 8 அப்படின்னு 3 சோகம் சேர்த்து டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர். உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு சோகில் ஸ்ட்ராங்காக பட்டால் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. சரி ஓகே நண்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றி நண்பா. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பா, நாளைக்கான ரிசல்ட்டை பார்க்கலாம். பாய்.